அன்பர்களே வணக்கம். நாம் இன்னைக்கு வீடியோ பதிவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க, தகாத உறவுகளை பிரிப்பதற்குண்டான வித்வேஷன பூஜை முறையை பற்றி தான் நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவில் முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம். அதாவது வித்வேஷனம் அப்படின்னா பிரிக்கிறது அப்படிங்கிறது அர்த்தம், சரிங்களா? அதாவது இந்த வித்வேஷன பூஜை முறையை எதற்கெல்லாம் நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னா, ஒரு சில குடும்பங்களில் என்ன செய்யப்படும்னா, இந்த கணவன் மனைவிக்குள்ளே வந்து கருத்து வேறுபாடுகள் வந்து ஒரு சில நிலைகளில் பிரிஞ்சு போகக்கூடிய ஒரு சூழ்நிலையில் வரும், சரிங்களா? ஒரு சில குடும்பங்களில் என்ன செய்வாங்கன்னு வச்சுக்கோங்க, கணவனையோ இல்லை மனைவியோ வேறு எந்த பெண்ணோட தொடர்புல இருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டு இதனால குடும்பத்துல விரிசல் உண்டாகி பிரியக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாயிருக்கும். அது மாதிரி உங்களுடைய கணவனோ மனைவியோ இதே மாதிரி வேற ஒருவருடன் கள்ள தொடர்புல இருந்தாங்க அப்படின்னா அவங்க ரெண்டு பேரையும் இந்த பிரயோக முறையை பயன்படுத்தி நம்ம என்ன செய்ய முடியும்னா ஈஸியா பிரிச்சிட முடியும், சரிங்களா? இந்த பூஜையை நம்ம என்னைக்கு பண்றது அப்படின்னு வச்சுக்கோங்க, சனிக்கிழமை தேய்பிறை வரக்கூடிய சனிக்கிழமை பண்ணலாம். இல்லைன்னா அமாவாசை நாளில் இந்த பூஜை முறையை பண்ணலாம். இல்லைன்னா அஷ்டமி நாளில் இந்த பூஜை முறையை பண்ணலாம், சரிங்களா? இந்த பூஜையை பண்றதற்கு நம்ம என்ன செய்யணும்னா, என்னென்ன பொருள் நம்மளுக்கு தேவைப்படும் அப்படின்னா, வேப்ப எண்ணெய் ஒன்று தேவைப்படும், சரிங்களா? தமிழ்நாட்டு மருந்து கடையில் வேப்ப எண்ணெய் கேட்டு வாங்கி வச்சுக்குங்க, சரிங்களா? இது வந்து இந்த பூஜை முறையை நம்ம எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். அதாவது நீங்கள் என்னைக்கு பூஜை பண்ணுறீங்களோ அந்த நாளை தேர்ந்தெடுத்துக்கிட்டு உங்களுடைய பூஜை ரூமில் என்ன செஞ்சுக்குங்கன்னா, தென் மேற்கு திசையை பார்த்து உட்காந்துக்குங்க, சரிங்களா? தென்மேற்கு திசையை பார்த்து உட்காந்துக்குங்க. இந்த பூஜையை பார்த்தீங்கன்னா அஷ்டமி வரக்கூடிய நாள்லையும் பண்ணலாம், சனிக்கிழமை வரக்கூடிய நாட்கள்லையும் பண்ணலாம், அமாவாசை வரக்கூடிய நாட்கள்லையும் பண்ணலாம், பூர நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள்லையும் பண்ணலாம், உத்திர நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களையும் பண்ணலாம். நான் சொன்ன இந்த நாளை தேர்ந்தெடுத்துக்குங்க. கேலண்டரில் பார்த்து இந்த நாள் என்னைக்கு வருதோ இந்த குறித்து வச்சுக்கோங்க. அந்த நாள் வர்றதுக்கு முன்னாடி நான் சொல்லக்கூடிய பூஜைக்கு தேவையான பொருட்களை எல்லாம் சேகரித்து வச்சுக்கோங்க. உங்களுடைய பூஜை அந்த நாள் வரக்கூடிய அன்னைக்குன்னு உங்களுடைய பூஜை அறையில் என்ன செஞ்சுக்கோங்கன்னா, தென்மேற்கு திசையை பார்த்து நீங்கள் உட்காந்துக்குங்க. தென்மேற்கு திசையை பார்த்து உட்காந்துக்கிட்டு மண் அகல் விளக்குல வேப்ப எண்ணெய் ஊற்றி தீபம் போட்டுக்குங்க. வேப்பெண்ணெய் ஊற்றி தீபம் போட்டுக்கிட்டு உங்கள் முன்னாடி அந்த தீபத்தை வச்சுக்குங்க. உங்கள் முன்னாடி ஒரு தாம்பாள தட்டில் என்ன செஞ்சுறீங்கன்னா, வாழை இலை விரித்து அந்த தாம்பாள தட்டில் முனி வாழை இலையை போடணும், சரிங்களா? முனி வாழை இலையை உங்கள் முன்னாடி நேராக போட்டுக்குங்க, சரிங்களா? இப்போ இங்கிட்ட ஒரு பகுதி இருக்கும், இங்கிட்ட ஒரு பகுதி இருக்கும். அது மாதிரி அந்த இலையை எடுத்துக்கிட்டு அந்த இலையை உங்களுக்கு சென்று பகுதியில் தாம்பாளத்தட்டில் வச்சுக்கிட்டு இந்த சைடு உள்ள பாகத்தில் நீங்கள் யாரை வந்து பிரிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுடைய உருவ பாவை போல் செஞ்சுக்குங்க. அதோடைய ஆண் பாவை ஒன்று, பெண் பாவை ஒன்று செஞ்சுக்குங்க. சரிங்களா? இப்போ உங்கள் கணவர் வந்து வேறு ஒரு பெண்ணோட தொடர்பில் இருக்கார் அப்படின்னா என்ன செஞ்சுக்குங்க, உங்கள் கணவருடைய உருவ பாவை ஒன்று செஞ்சுக்குங்க. அவருடைய பொருள் ஏதாவது வேர்வைப்பட்ட துணி, காலடி மண், முடி ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த பாவை மேலே வச்சுக்குங்க. இல்லை அப்படின்னா அவருடைய ஃபோட்டோ மட்டுமே போதும், அவருடைய ஃபோட்டோ வச்சுக்குங்க. அவர் எந்த பெண்ணோட தொடர்பில் இருக்கிறாரோ அந்த பெண்ணுடைய உருவ பாவையும் ஒரு பெண் பாவை போல செஞ்சுக்குங்க. பாவை சொல்றது, பாவை எப்படி செய்யறது அப்படிங்கிறத வந்து நம்மளுடைய வீடியோவிலேயே நம்ம நிறைய போட்டிருக்கோம், போய் பாருங்க. என்னன்னா அரிசி மாவுல தான் அந்த பாவை நம்ம செய்யணும். அரிசி மாவை சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிணைஞ்சு அது உங்களுக்கு எப்படி உருவம் பிடிக்க தோணுதோ அதே போல் ஆண் பாவையும் பெண் பாவையும் என்ன செஞ்சுக்குன்னா செஞ்சுக்குங்க. அவரவருடைய ஃபோட்டோவை அந்தந்த பாவையில் வச்சுக்குங்க. சரிங்களா? வச்சுக்கிட்டு அந்த பெண்ணுடைய ஃபோட்டோ இருந்துச்சுன்னா ஃபோட்டோ வச்சுக்கோங்க. வேர்வைப்பட்ட துணி, இந்த மாதிரி முடி, தலைமுடி, இந்த மாதிரி விஷயங்கள் எதுவும் இருந்துச்சுன்னா வச்சுக்கோங்க. இல்லைன்னா ஃபோட்டோ மட்டும் வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்படி வச்சுக்கிட்டு உங்கள் முன்னாடி வேப்ப எண்ணெயில் தீபம் போட்டுட்டு நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய என்ன செய்யணும், ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய மந்திரத்தை அந்த பாவைக்கு உரு கொடுக்கணும். சரிங்களா? எப்படி உரு கொடுக்கணும்னா உங்கள் முன்னாடி என்ன செஞ்சுக்குங்கன்னா செவ்வரளி பூவு இல்லைன்னா மல்லிகைப்பூவு என்ன செஞ்சுக்கங்கன்னா எடுத்து வச்சுக்கோங்க. சரிங்களா? செவ்வரளி பூ மல்லிகைப்பூ கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டு பக்கத்தில் கொஞ்சம் விபூதியும் சுத்தமான நாட்டு மாட்டு விபூதியும் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் விபூதியும் கொஞ்சம் அரளிப்பூவும் கையில் எடுத்துக்கிட்டு இந்த மந்திரத்தை சொல்லி அந்த பாவை மேலே போடணும். சரிங்களா? நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை சொல்லி அந்த பாவை மேலே போடணும். இப்படி போட்டுட்டு அதே மாதிரியே என்ன செய்யணும்னா மந்திரத்தை சொல்லி சொல்லி இந்த பாவை மேலே என்ன செய்றீங்கன்னா ஒரு 108 தடவை அந்த பூவை எடுத்து அர்ச்சனை பண்ணிருங்க. அந்த மந்திரத்தை சொல்லி அர்ச்சனை பண்ணிருங்க. அர்ச்சனை பண்ணி முடிச்சுட்டு மனசை ஒருநிலைப்படுத்திட்டு சம்மந்தப்பட்ட நபரை யாரை நீங்க பிரிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுடைய ரெண்டு பேருடைய போட்டோவையும் மனசுல நிலை நிறுத்தி அவங்க பிரியிற மாதிரி, சண்டை போட்டு பிரியிற மாதிரி கற்பனை பண்ணி அந்த மந்திரத்தை என்ன செய்யணும்னா 1008 உரு என்ன செய்யணும்னா கண்ணை மூடி தியானத்துல அமர்ந்து இந்த பாவைக்கு உயிர் கொடுக்கணும். சரிங்களா? உயிர் கொடுத்த பிறகு ஒரு வெள்ளை சேவல், நல்லா கவனமா கேட்டுங்க, எந்த ஒரு கருப்பு பிள்ளியும் இல்லாத தூய்மையான வெள்ளை சேவல் வாங்கி பூஜையெல்லாம் முடிச்ச பிறகு வெள்ளை சேவல் வாங்கி அறுத்து என்ன செய்றீங்கன்னா அந்த ரெண்டு பாவையிலையுமே அதோடைய உதிரத்தை நெஞ்சு பகுதியில கொஞ்சம் கொஞ்சம் விட்டுருங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சம் விட்டு முடிச்ச பிறகு அந்த ரெண்டு பாவையுமே எடுத்து என்ன செய்றீங்கன்னா, அதாவது அந்த ஆண் பாவையுடைய முதுகும் பெண் பாவையோடைய முதுகும் இப்படி திரும்பி பார்த்தவர், சரிங்களா? ஒட்டி இருக்கக்கூடாது, சரிங்களா? ஆண் பாவையோடைய முதுகும் பெண் பாவையோடைய முதுகும் இப்படி ஒன்றா திரும்பி பார்த்த மாதிரி வச்சு ஒட்டி வச்சு அந்த பாவையை மஞ்சள் நூலால் இந்த மந்திரத்தை சொல்லி கட்டி போட்டு ஒரு மண் குடுவைக்குள்ள என்ன செய்றீங்கன்னா அந்த பாவையை உள்ளக்க வச்சு ஒரு கருப்பு துணியை வச்சு கட்டி மயானத்தில் எரிமேடையில் கொண்டு போய் பிதைச்சிட்டிங்க அப்படின்னா அந்த பிதைச்ச நாள்ல இருந்து 21 நாட்களுக்குள்ளேயே என்ன செஞ்சிடும் அப்படின்னா அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதாவது ஒரு சண்டை வந்து அவங்க ரெண்டு பேரும் என்ன செஞ்சிடும், ஏதாவது ஒரு சூழ்நிலையில பிரிஞ்சு போயிடுவாங்க, சரிங்களா? இப்படி பிரிஞ்சுட்டாங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில என்ன செஞ்சிடும் அப்படின்னா நீங்க தேடி வந்த அந்த நபர் வந்து உங்கள்கிட்ட வந்துடுவார், சரிங்களா? இதுதான் தகாத உறவுகளை பிரிக்கக்கூடிய பூஜை பிரயோக முறை, சரிங்களா? இந்த பூஜை முறையை எக்காரணத்தை கொண்டும் தவறான விஷயத்துக்கு பயன்படுத்த வேண்டாம். உண்மையிலேயே உங்களுடைய கணவனோ மனைவியோ ஏதாவது தகாத உறவுல வந்து தொடர்புல இருந்தாங்க அப்படின்னா அவரை மீட்பதற்காக இந்த பிரயோக முறையை வந்து பண்ணுங்க, தப்பு கிடையாது, சரிங்களா? அதனால இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.